ஹலோ மக்களே, நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் என்ன மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. ஃபீட்பேக்கை கமெண்டில் தெரிவிங்க. நம்ம இந்த பழைய இரும்பு கடையில் போயிட்டு நம்ம சில திங்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நம்ம பார்த்துட்டு நம்ம இந்த hifi system ஒன்று பார்த்துருந்தோம். சரி நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து செக் பண்ணலான்னு சொல்லிட்டு பவர்லாம் கொடுத்து போட்டு பார்த்தேன். சரி அதை பவரே ஆன் ஆகலை. பட் ஆனால் எடுத்தோமா நம்ம அதில் நிறைய ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நல்லா ஒர்க் ஆகிற பீஸாக இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம அப்புறம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை அப்படியே வச்சுட்டு பீஸ்னாவோ நல்லா தான் இருந்துச்சு ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு. நம்மக்கிட்டே ஆல்ரெடி எக்கச்சக்கமாக வாங்கி நிறைய போட்டு வச்சுருக்கோம். அதே ஒர்க் பண்ணுறதுக்கு டைம் இல்லாமல் அப்படியே இருக்குது. நல்லா ஒர்க் பண்ணுற பீஸாக இருந்தால் கொஞ்சம் பேசி நெகோஷியபிள் பண்ணி வாங்கிடலாம். பட் இவர் பல்லாவரத்தை விட டபுள் மடங்கு சொல்கிறாரு இது. அதனால் நம்மளுக்கு இப்போதைக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவர் கடையிலே நிறைய மானிட்டர்லாம் வந்துருந்துச்சு. எது ஆஃபீஸ் காலி பண்ணாங்களா என்னன்னு தெரியல, எக்கச்சக்கமாக ஒரு மானிட்டர்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேயும் கீபோர்டு அதெல்லாம் இருந்தது. இதில் அந்த லாஜிட்டிக்கில் பார்த்தீங்கன்னா அந்த கேமரா ஒன்று இருந்துச்சு, டெஸ்க்டாப் போகிறது யூஎஸ்பி டைப்பில். அது நியூ பீஸு, பட் யாரோ அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்க மாட்டேன்ட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கேபிள்ஸு, இந்த அடாப்டரு இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இந்த சிஸ்டம்க்கு உள்ளே வரும் பார்த்தீங்களா அந்த ஃபேன்லாம் கூட இருந்தது. ஒரு dvd player சிடியோடு இருந்துச்சு. நம்மளுக்கு எதுவும் செட் ஆகுமான்னு சொல்லிட்டு ஒரு மூணு திங்ஸ் மட்டும் நம்ம வாங்கியிருந்தோம். அதில் இந்த sony கேட்டால் வின்டேஜ் மாடல் தான் இதுவும், ஆனால் சிடி டைப்பு, கேசட்டு ப்ளஸ் fm வரும். டிவி, கீபோர்டு நிறைய இருந்துச்சு இவர்கிட்ட. சரி நம்மளுக்கு எதுமா தீருமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தோம். நம்ம ரிங் லைட்லேருந்து ஒரு மொபைல் ஹோல்டர் மாதிரி ஒன்று இருக்கும், அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அது மட்டும் கழட்டி தனியாக எடுத்துட்டேன். சரி நம்மளுக்கு தேவைப்படும்ன்ட்டு அது ஒன்று எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அந்த panasonic பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டனா எடுத்துக்கிட்டேன். ஏ am fm அந்த ஸ்டீரியோ இதில் வரும் பார்த்தீங்களா, அதில் இருந்துச்சு. நம்ம அந்த ஆண்டனா மட்டும் எடுத்துக்கிட்டேன். சரி கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் அந்த ஆண்டனா யூஸ் பண்ணுமா, அது மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த அடாப்டர் ஒன்று செவன் வோல்ட்டில் ஒரு அடாப்டர் ஒன்று நம்மளுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இந்த மூணு மட்டும் செவன்ட்டி ருபீஸு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் நான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதுக்கப்புறம் இதே மாதிரி ச நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு வந்திருக்கோம் சில திங்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷாப்லேயே பழைய எறும்பு கடையில். உங்களுக்கும் எதனா திங்ஸ் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்க பார்க்குறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் லிஸ்ட் எடுத்து நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். Okay, bye, thank you.